வணக்கம். அணி இலக்கணம். எதிலையுமே அழகை காண விரும்புவது தான் மனிதர்களுடைய இயல்பு. நாம் நம்மளை அழகுபடுத்திக்கிறதுக்கு அணிகலன்களை பயன்படுத்துவோம். அதே போல் கவிஞர்கள் தங்களுடைய பாடல்களை அழகுபடுத்துவதற்கு தங்களுடைய கற்பனை திறத்தாலையும் புலமையாலையும் இயற்றக்கூடிய பாடல்களை அழகை சேர்க்கறதுக்காக அணியை பயன்படுத்துகிறாங்க. அணி என்னன்னா அழகு அப்படிங்கிற பொருள் இருக்குது. கவிஞர்கள் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு அணி உதவுது. மருந்தை எப்படி தேனில் கலந்து கொடுக்குறோமோ அதே போல் செய்யுளை அதில் உள்ள கருத்துக்களை சுவைப்பட சொல்கிறதுக்கு அணி பயன்படுது. இப்போ நம்ம இயல்பு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணியை பற்றி பார்க்க போகிறோம். இயல்பு நவிற்சி அணி அப்படின்னா என்னென்னா, ஒரு பொருளோட இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகோட கூறுவது தான் இயல்பு நவிற்சி அணி. இதை தன்மை நவிற்சி அணி அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு இயல்பு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணியை பற்றி பார்க்க போகிறோம்.
எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கு துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி. நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா கவிஞர் பசுவையும் கன்றையும் ஒன்றோடு ஒன்று கொஞ்சுவதை, அதாவது விளையாடுவதை இயல்பாக எடுத்து கூறியிருக்காரு. அதனால இது இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உயர்வு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது தான் உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா அப்படின்னு ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு தாலாட்டா பாடுறா. அதாவது இயற்கையாக இருக்கக்கூடிய பொருளின் மீது தன்னுடைய அன்பை உயர்த்தி கூறி அதை உயர்வாக கூறுவதனால இந்த செய்யுளில் என்ன இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்ன அணி இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உயர்வு நவிற்சி அணியானது இடம்பெற்றிருக்கு. நன்றி.